எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமரன். போன காணொலியில் மனம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருப்போம். மனசை எப்பயுமே எந்த சூழல்லையும் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன விஷயங்கள் கையாளணும், மனம் எப்படி இயங்குது, அதோட படிநிலைகள், அதை பற்றி பார்த்தோம். உடலோட ஆரோக்கியத்தை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் போன காணொலியில். இந்த காணொலியில் அதை பற்றி பார்ப்போம். உடலோட ஆரோக்கியம். உடல் அப்படிங்கிறது எப்படி ஒரு கட்டடத்துக்கு மணல், செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, இரும்பு இதெல்லாம் வந்து மூலப்பொருட்களோ, உடம்பு வந்து அது மாதிரி பஞ்ச பூதங்களோட பிராணசக்தி தான் உடம்புக்கு வந்து மூலப்பொருள். ஒவ்வொரு உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுமே வந்து உடம்பு வந்து செல்களால் ஆனது. அந்த செல்கள் வந்து பஞ்சபூதத்தில் இருக்கிற பிராணசக்தினால் ஆனது. அந்த பஞ்சபூதத்தில் இருக்கிற பிராணசக்தி எப்படி கூடுனாலும் குறைஞ்சாலும் எப்படி நம்மளுக்கு உடல் நோய் வரும், ஆரோக்கியம் குறையும்னு பார்க்கலாம். முதல்ல திருவள்ளுவர் சொன்னது, ஆரோக்கியத்துக்காக சொன்னது, அதாவது மருந்துங்கிற ஒரு அதிகாரத்தில் பத்து குறளில் ஒரு நாலே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லியிருப்பார். அதாவது சாப்பிட்டது ஜீரணமானதுக்கப்புறம் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருப்பார். பசி எடுத்து சாப்பிட்ணும், பசி இல்லாதப்ப சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி உடம்புக்கு ஒவ்வாத பொருட்கள், நம்மளுக்கு ஒரு சில பொருட்கள் சாப்பிட பிடிக்காது, இல்லை சாப்பிட்டா சேராது அப்படின்னு ஒரு ஒருத்தருக்கு ஒரு சில பொருட்கள் இருக்கும் சாப்பிட்ற பொருள். அந்த மாதிரி பொருட்களை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த உடம்புக்கு அந்த உணவுப் பொருள் வந்து சேராத மாதிரி இருக்கும். நாலு விஷயம்: பசிக்கும்போது சாப்பிடாம இருக்கக்கூடாது, பசி இல்லாதப்ப சாப்பிடவும் கூடாது, சாப்பிட்டது ஜீரணமானதுக்கப்புறம் சாப்பிடணும். நம்மள உடலோட தேவை, பசியோட அளவு, பசி தீயோட அளவு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணும். அதுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. நம்ம உடம்புக்கு எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் சாப்பிடணும். அதே மாதிரி நம்மளுக்கு உடலுக்கு ஒவ்வாத பொருட்களை சாப்பிடக்கூடாது. இந்த நாலு விஷயந்தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மருந்துங்கிற அதிகாரத்தில் சாப்பிட்ற முறையை நம்ம சரியாக பண்ணிக்கிட்டோம்னா மருந்தே வேணாங்கிறது தான் அவர் மறைமுகமாக இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து அந்த பஞ்ச பூதத்தில் இருக்கிற பஞ்ச பிராணசக்தி நம்ம எடுத்துக்கணும் இல்லைங்களா? அதாவது மண் பிராணனை வந்து சாப்பிட்றது மூலியமாக எடுத்துக்கணும். நம்ம சின்ன குழந்தையா பிறந்தோம், இத்தனை தான் பிறந்தோம். ஆனால் நம்ம சாப்பிட்ற சாப்பிட்டா சாப்பாடு இத்தனை வருஷமாக நம்ம சாப்பிட்ட சாப்பாடு தான் வந்து நம்ம நம்மளை இவ்வளோ பெரிய ஆளாக வளர்த்து உருவாக்கி இருக்குது. அதாவது மண் பிராணனில் ஆறு சுவை இருக்குது. அந்த ஆறு சுவை தான் வந்து நம்ம உடலில் இருக்கிற எல்லா செல்களும் எல்லா உறுப்புகளும் எல்லா சுரப்பிகளும் இயங்குறதுக்கு உண்டான மூலப்பொருட்களை தரது வந்து அந்த அறுசுவை தான். இந்த அறுசுவைங்கிற அந்த முறை வந்து நம்ம நம்ம கலாச்சாரத்தில் உருவாக்கி தெரிஞ்சு ஒவ்வொரு உணவு முறையிலையும் ஒவ்வொரு நல்லது கெட்டதுலேயும் ஒவ்வொரு வேலையுமே வந்து ஆறு சுவையில் சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான அந்த எல்லா பொருட்களும் மூலப்பொருட்களும் எல்லா பொருட்களும் ஊட்டச்சத்து எல்லாமே உற்பத்தி பண்ணுறதுக்கான அந்த சத்து வந்து ஆறு சுவையிலேருந்து உடம்பு வந்து மூலப்பொருளை எடுத்து உற்பத்தி பண்ணுது. ஏதோ ஒரு சுவை குறைஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க, அது அதனால் உற்பத்தி பண்ண முடியாது. அந்த சுவை நம்ம சாப்பிட்ற வரைக்கும் அது வந்து அப்படியே தான் இருக்கும். அந்த அந்த உறுப்பு அந்த சுரப்பி சுரக்காது. அதுக்கு நம்ம போய் மருத்துவர்கிட்ட பார்க்குறத விட ஆறு சுவையும் சாப்பிட்லாம். உப்பு புளி காரம் தினமும் சேர்த்திக்கணும். அதே மாதிரி துவர்ப்பு கசப்பு வந்து நம்ம சாப்பிட்றதே இல்லை. இனிப்பு வந்து இயற்கையான இனிப்பாக இருக்கணும். பழங்களில் வர இனிப்பு, தேங்காயில் இருக்கிற அந்த தேங்காய் பாலில் இருக்கிற இனிப்பு, இனிப்பு வந்து இயற்கையாக இருக்கணுங்க. வெள்ளை சர்க்கரையினால் பல நோய்கள் வருது. அது வந்து அந்த அதை விற்கிறவங்களும் சொல்ல மாட்டாங்க, மருத்துவர்களும் சொல்ல மாட்டாங்க. வெள்ளை சர்க்கரை வந்து அது வெள்ளையாகிறதுக்கு இன்னும் சொல்லப்போனால் வெள்ளை ரொம்ப வெள்ளையாக இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து உடம்புக்கு கெடுதி தாங்க. பாலிஷ் பண்ண அரிசி, வெள்ளை ச சர்க்கரை, வெள்ளை உப்பு, கல் உப்பு, இந்து உப்பு, இதெல்லாம் நம்ம நல்லது தான். அது வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி பயன்படுத்திக்கலாம், ஆரோக்கியத்துக்கு தான். அதை வெள்ளையாக்கிறதுக்காக அதை நிறைய கெமிக்கல் கலக்கிறாங்க. ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான கெமிக்கல் வந்து வெள்ளை சர்க்கரையில் பயன்படுத்துகிறாங்க. நாட்டு சர்க்கரை பயன்படுத்தலாம், கருப்பட்டி, வெல்லம் இதெல்லாம் பயன்படுத்தலாம். அச்சு வெல்லம், பனை வெல்லம், இதெல்லாம் ஒரு உடம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம செல்களுக்கு தேவையான அந்த சத்தும் தரும். குளுக்கோஸ் அதில் அதிகமாக இருக்குது இனிப்பில். இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரை, பால், அதே மாதிரி பால் பால் பொருட்கள். அதாவது முதல்ல இருந்த ஒரு நம்ம கலாச்சாரத்தில் நல்லா உடலுக்கு உண்டான உழைப்பு அதிகமாக இருந்தது. மண்ணில் வேலை செஞ்சாங்க, ஏறு வெட்டினாங்க, ஆறு வெட்டினாங்க. ஏதாவது செஞ்சுட்டு வந்து களைப்பாக இருந்தால் என்ன வெட்டி முறிச்சி அப்படின்னு கேட்பாங்க. என்னென்னா ஒரு குளம், ஏறு, ஏரி, கிணறு எல்லாம் வந்து மனுஷங்களே அந்த காலத்தில் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி வெட்டுவாங்க. அந்த மா அந்த அளவுக்கு உடல் உழைப்பு இருந்துச்சு. அதனால் சாப்பிட்ற சாப்பாடும் ரொம்ப திடமாக பால், தயிர், இந்த அசைவமெல்லாம் சாப்பிட்டாங்க. அந்த பால் கூட நாட்டு மாட்டு பாலாக இருந்தது. அந்த நாட்டு மாட்டு பால் வந்து ஜீரணமாகவும் சத்து இப் அது அதனால் பாதிப்பு எதுவும் கிடையாது. இப்போ வந்து பால் உற்பத்தி நிறையா வரணுங்கிறதுக்காக கலப்பின பசு, ஜெர்சி, சிந்து அந்த மாதிரிலாம் இருக்குது. அது என்னென்னா அது வந்து பால் உற்பத்தி பண்ணுற ஒரு இயந்திரமாக தான் இருக்க ஒழிய அது வந்து பசுங்கிற ஒரு உயிரினமாக இல்லை. அது என்ன பண்ணுதுன்னா நம்ம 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 அது அந்த அதோட பாலெல்லாம் எடுத்துக்கும் போது ஒரு மந்தத்தன்மையை உருவாக்குது. நம்ம ஐக்யூ பவர் இங்கே இங்கே வந்து ரொம்ப குறையுது. பசங்க வந்து ஒரு சுறுசுறுப்பாக இல்லாமல், ஒரு நல்லா இயங்காமல், ஒரு நல்லா ஒரு யோசிக்காமல், ஓடி ஆடி விளையாடாமல் ரொம்ப மந்தமாக இருக்கிறதுக்கு இந்த கலப்பின மாட்டு பால்கள் வந்து ஒரு காரணம். நான் உண்மையை சொல்லப்போனால் நம்ம அதாவது மாடோட பால் மாட்டுக்கு, நாயோட பால் நாய்க்கு, ஆடோட பால் ஆட்டுக்கு. பல்லு முளைக்கிற வரைக்கும் தாங்க நம்மளுக்கு பால் ஜீரணமாகும். அதுக்கப்புறம் எந்த பால் நம்மளுக்கு தேவையில்லை, எந்த பாலுமே தேவையில்லை. பால் வந்து அந்த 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 மாடோட மெட்டபாலிசம் வேறு, நம்ம உயிர் மனுஷனோட மெட்டபாலிசம் வேறு. அது உடலமைப்புக்கு தகுந்த மாதிரி அதோட ரத்தத்தை அது வந்து பாலாக மாற்றி அதோட கன்றுக்குட்டிக்கு அது தருது. நம்ம அதை பிடுங்கி அதை வந்து அடக்குமுறை பண்ணி குடிக்கிறோம். அது இதெல்லாம் சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. பால் இல்லாதவங்க, குழந்தைகள், அது அம்மா இல்லாதவங்க, அந்த சின்ன குழந்தைங்களுக்கு வேறு வழி இல்லை, அது கொடுக்கலாம். ஆனால் இது வந்து இது உண்மை. இது முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிக்க முடிஞ்சால் கடைபிடிங்க பால் தவிர்க்கிறது. அது பால் வந்து தயிராக மோராக மா தயிராக மாறும்போது அதில் இருக்கிற அந்த அதிகமாக நம்ம ஜீரணத்துக்கு ஜீரணம் பண்ணுறதுக்கு அதிகமாக வேலை செய்கிற அந்த விஷயங்களெல்லாம் அது அதில் இருக்கிற பாக்டீரியா அது சேமித்து அது நல்லது பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறது. அப்போ தயிர் மோர் சாப்பிட்லாம். ஆனால் அது கூட வந்து நம்மளுக்கு தேவையா, நம்ம நம்மளுக்கு தேவைன்னா மட்டும் எடுத்துக்கலாம்.
இந்த பால் இப்போ இருக்கிற ஜெர்சி கலப்பின மாட்டு பசு சிந்து பசுனால இந்த பால் பால் பொருட்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதுக்குண்டான அது சமமாக இருக்கிற தேங்காய் பால், அது மாதிரி சமமாக இயற்கையாக இருக்கிற பழங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை பால் தவிர்க்கணும், அறுசுவை சாப்பிட்ணும். இந்த பஞ்ச பூதத்தில் இருக்கிற பஞ்ச பிராணன் மண் பிராணன் சாப்பிட்ணும். அதாவது பசிக்கும்போது சாப்பிட்ணும், பசி இல்லாதப்போ சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி நீர் பிராணன், தண்ணி குடிக்கணும், குளிக்கணும். தண்ணி வந்து சூரிய உதிக்கிறதுக்கு முன்னாடி தினமும் பச்சை தண்ணியில் நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துல இருக்கிற அரை வெப்ப நிலையில் குளித்தோம்னா தான் நம்ம உடல் சூடு, அதாவது நம்ம வண்டி இயங்கும்போது எப்படி உடல், அதாவது வண்டி இயங்கி அந்த எரிவாயு வந்து கழிவு வந்து சூடாக வெளியே வரும் காற்று, அந்த மாதிரி உடல் இயங்கும் போது உடலுக்கு தேவையான இயக்கத்துக்கு தேவையான சக்தி எடுத்துக்கிட்டு அதோட கழிவு வந்து தோலில் வந்து உஷ்ண கழிவாக தங்கியிருக்கும். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல இருக்கிற அந்த அரை வெப்ப நிலையில் இருக்கிற அந்த தண்ணியில் குளித்தா தான் அந்த உஷ்ண கழிவு நீங்கி நம்ம உடல் வந்து சீரான ஒரு அந்த உடல் வெப்பநிலைன்னு ஒன்று இருக்குது, அது எப்பயுமே உடல் பராமரிக்கும். அந்த வெப்பநிலை வரத்துக்கு உண்டான ஒரு தன்மை வந்து அது அந்த அரை வெப்பநிலையில் இருக்கிற தண்ணியில் குளித்தா தான் அது கரெக்டாக அது இதாகும். அப்படி குளிக்கும் தண்ணி வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி பச்சை தண்ணியில் குளித்தா தான் சூரியன்லேருந்து ப்ரோ விட்டமின் டின்னு ஒன்று வரும். அது வந்து உடல் ஏற்றுக்கிற தன்மையில் அது கிரகிச்சிக்கும். கிரகிச்சிட்டுனா தான் நம்ம எலும்பில் கால்சியம் வந்து திரும்ப வந்து அதில் படிமானம் ஆகும். படிமானம் ஆகும்போது எலும்பு வந்து வலுவாக இருக்கும். அந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே போய் தலையோட குளிச்சுட்டு கோலமெல்லாம் போட்டு வாசல் தெளித்து அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஒரு நம்ம ரெண்டு தலைமுறை முன்னாடி இந்த பாட்டிங்கெல்லாம் வந்து எண்பது தொண்ணூறு வயசானால் கூட முதுகு நேராக இருக்கும், அவங்களுக்கு எலும்பு வலுவாக இருக்கும், நல்லா நடப்பாங்க, வயிறெல்லாம் பெருசாக இருக்காது. காரணம் என்னென்னா அவங்களுக்கு அது அது அந்த மாதிரி பழக்க வழக்கம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தான். அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த ப்ரோட்டீன் டியை வந்து அவங்களுக்கு வாய் கிடச்சிக்கிட்டே இருக்குது, எலும்பு நல்லா இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சு எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு யார் எங்கெங்கே அனுப்பணுமோ அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கிறோம், பல் விளக்குறோம், இந்த மாதிரி பண்ணுறோம். அப்போ அந்த அந்த ப்ரோவிட்டமின் டி நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல, எலும்பு வலுவாக இருக்கிறதில்ல. அதே மாதிரி வாரத்தில் புதன்கிழமை சனிக்கிழமை இந்த ஆண்களுக்கு வந்து அன்றைக்கி வந்து தலைக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி ஊற வச்சு சுடு தண்ணி வச்சு சூரிய உதிச்சதுக்கப்புறம் குளிக்கலாம். இறந்த செல்கள், தோல் வந்து தோலில் இருக்கிற இதெல்லாம் வந்து கிருமிகள் எல்லாம் சுத்தமாகி உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சுடு தண்ணியில் அன்றைக்கி குளிக்கணும் ஆண்களுக்கு ஆண்களுக்கு பெண்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அது எண்ணெய் தேய்ச்சி சுடு தண்ணியில் அன்னைக்கு குளிக்கணும். இதெல்லாம் நான் சொல்லலைங்க, இப்படி இருந்தால் உடல் நல்லா இருக்கும்னு வந்து முன்னோர்கள் சொன்னது எல்லாத்தையும் தொகுத்து உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஆரோக்கியமாக இளமையாக எப்பயுமே நல்லா வாழலாம். மண் பிராணன், நீர் பிராணன், காற்று, அதாவது நல்ல காற்று வந்து முதுகு நேராக வச்சு வயிறு மூ வயிறு விரிகிற அளவுக்கு காற்று இழுத்து இழு மூச்சு இழுக்கணும். விடும்போது வயிறு சுருங்குற அளவுக்கு மூச்சு விடணும். நம்ம உணர்வுகள் விருப்ப வெறுப்புக்கு தகுந்த மாதிரி வளர வளர நம்ம மூச்சோட அந்த ஆழம் வந்து அப்படியே குறைஞ்சிருது. வயிறு வரைக்கும் போகிறதில்ல, நெஞ்சு கழுத்து சிலரெல்லாம் வேக வேகமாக இழுத்து இழுத்து விட்டுருவாங்க. மூச்சோட ஆழம் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்கும், ஒரு மூச்சு ஒருத்தர் எவ்வளோ ஆழமாக விடுறாங்களோ அதை பொறுத்து அவங்களோட ஆயுள், நல்ல ஒரு தீர்மானமாக ஒரு விஷயத்தை சிந்திக்கிற ஒரு திறன் அதெல்லாம் இருக்கும்.
மண், நீர், காற்று, அப்புறம் வந்து உஷ்ண பிராணன்னா நம்ம உடல் வந்து உழைக்கணும். ஓரளவுக்காவது ஒரு நாளைக்கு உடல் இயக்கம் இருக்கணும். உடல் இயங்கினா தான் உடலில் வந்து உஷ்ணம் உருவா உற்பத்தி ஆகும். உடலில் ஓரளவுக்கு உஷ்ணத்தை உற்பத்தி பண்ணால் தான் சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகும், உடல் இயக்கமெல்லாம் சீராக நடைபெறும். அந்த உஷ்ண பிராணனும் உற்பத்தி பண்ணுறதுக்காக நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். உடல் சார்ந்த இயக்கங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுற மாதிரி நம்ம வாழ்க்கை முறை, தொழில், வேலையை வந்து அமைச்சிக்கணும். இல்லைன்னா நம்ம சும்மா நடந்துட்டாவது வரலாம். அடுத்து வந்து காற்று பிராணன், இந்த ஆகாய பிராணன் வந்து ஒவ்வொரு செல்களுக்கு உண்டான இடைவெளி. கா ஆகாயம்னா என்ன? வெற்றிடம், இடைவெளி தான் ஆகாயம். அந்த செல்களுக்கு உண்டான இடைவெளி வந்து நம்ம தினசரி காலையில் எந்திரிச்சு வேலை செஞ்சு அந்த இந்த தினசரி ஓட்டத்தில் போயிட்டுருக்கும்போது அந்த செல்கள் வந்து ஒன்று மேலே ஒன்று அந்த இடைவெளி சீராக இல்லாமல் அது தாறுமாறாக இருக்கும். நம்ம ஒரே குறிப்பிட்ட வகையான வேலை செய்கிறது, ஒரே மாதிரியான உட்காந்துட்டு நம்ம நம்ம வேலையை பொறுத்து நம்ம குடும்பத்தில் என்ன மாதிரி இருக்கும், இல்லை தொழில் என்ன மாதிரி இருக்கும், எந்த மாதிரி போகிறோம் வரோங்கிறத பொறுத்து அந்த செல்களுக்கு உண்டான அந்த சீரான இடைவெளி வந்து அந்த காலையிலேருந்து நம்ம சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்கிறதுனால தாறுமாறாக இருக்கும். நம்ம திரும்பவும் அது படுத்து நல்லா ஓ ஓய்வாக நல்லா தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா ஓய்வு எடுக்கிற அளவுக்கு படுக்கும்போது அந்த செல்களுக்கு இருக்கிற இடைவெளி வந்து சீராகி நம்மளுக்கு அந்த ஆகாய பிராணன் கிடைக்கிது. அந்த அந்த செல்களுக்கு இருக்கிற இடைவெளி சீராக கிடைக்கும்போது அந்த அந்த செல்கள் வந்து திரும்பவும் நல்லா புத்துணர்ச்சியாக இயங்கிறதுக்கு உண்டான ஒரு உத்வேகம் கிடைக்கிது. அதனால தான் தூங்கி எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. இந்த அஞ்சுமே நம்மளுக்கு வந்து தினமுமே வந்து கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. மண் பிராணன் அதிகமானால் உடம்பு வந்து குண்டாக இருக்கும். ஒரு ப ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ சூட் கேஸை கையில் வச்சுட்டு தூக்கிட்டு போயிட்டே இருந்தால் உங்களுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்கும். ஆனால் உடம்பு பெருசாக இருந்தால் ஒரு பத்து இருபது கிலோ தினமும் தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கீங்க, அந்த உடம்பு எவ்வளோ பட படாத பாடுபடும். உடம்பு கம்மியானாலும் அதே மாதிரி தான். நீர் பிராணன் அதிகமானாலும் அதே மாதிரி தான், நீர் பிராணன் கம்மியானாலும் அதே மாதிரி தான். இந்த மண் பிராணன் மட்டும் அதிகமானாலும் கம்மியானாலும் இது பண்ணணும். காற்று அது வந்து மற்றது எல்லாமே வந்து நம்ம இன்னும் அதிக அளவு அதிகமாக எடுத்துக்கிற அளவுக்கு பண்ணல, கம்மியாக தான் எடுத்துகிட்டு இருக்கோம். காற்றும் சரி, உஷ்ண பிராணனும் சரி. உஷ்ண பிராணன் இந்த ஜிம்முக்கு போகிறவங்க, அதிகமாக வெயிலில் வேலை செய்கிறவங்க, அதிகமாக உடல் உழைப்பு பண்ணுறவங்க, அவங்களுக்கு வந்து நிறைய தொந்தரவு பண்ணும். எலும்பு தேய்மானம் வரும், தேய்மானம் வரும், அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் வரும். உடல் எவ்வளோ ஏற்றுக்குமோ, எவ்வளோ பண்ண முடியுமோ அது மட்டும் பண்ணுங்கள். அடுத்து வள்ளுவர் சொன்னது சொன்னோம், அஞ்சு இது சொன்னோம், என்ன அறுசுவை சொன்னோம், எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம வந்து எது சாப்பிட்டாலும் நம்ம கீழே சம நம்ம உஷ்ணம் வந்து இதில் தான் இருக்குது. அப்புறம் சாப்பாடு ஜீரணம் பண்ணுறாங்க, உஷ்ணம் வந்து இதில் இருக்குது. செரிமானம் பண்ணணும்னா சமணம் போட்டு வந்து நம்ம சாப்பிடும்போது சாப்பிட்றது மட்டும் பண்ணணுங்க. டிவி, ஃபோனு இல்லை பக்கத்தில் பேசுறது, வாயை திறந்து பேசும்போது சாப்பிடாது. வாயை திறந்து போது அந்த உமிழ்நீர் வந்து ஆவியாக போயிடும். உமிழ்நீர் பெட்ரோலை விட சீக்கிரம் அந்த அதோட ஆவியாதல் தன்மை கொதிநிலை வந்து அதிகம். அதனால அந்த உமிழ்நீரோட சாப்பாடு கலந்து அது மென்று ருசி போகிற வரைக்கும் நல்லா கூழ் மாதிரி மென்று சாப்பிடும்போது தான் அந்த அந்த எச்சில் கலந்த அந்த சாப்பாட்டுக்கு தான் உடம்பு வந்து இன்சுலின் சுரக்கும். இன்சுலின் சுரக்கும் போது தான் செல்கள் எடுத்து நம்மளுக்கு வந்து அது அதுலேருந்து குளுக்கோஸை எடுத்து நம்மளுக்கு சக்தி கிடைக்கும். அந்த நம்ம வாயை திறந்துட்டு அவசர அவசரமாக மென்றுட்டு டிவி பார்த்துட்டு பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அதுக்கு உண்டான இன்சுலின் சுரக்காது. அப்போ தான் நம்ம போய் டா மருத்துவர்கிட்ட செக் பண்ணும்போது இன்சுலின் இல்லை, சுகர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு முத்திரை குத்துறாங்க. சுகருங்கிறது ஒரு வியாதி இல்லை. அதாவது நான் எதையும் குறிப்பிட்டு சொல்லலை. நவீன கால மருத்துவ முறைகள் வந்து பயத்தை உற்பத்தி பண்ணி நோய் நம்மளை வந்து பயமுறுத்தி மரண பயத்தை காமிச்சு நம்மளை கடைசி வரைக்கும் ஒரு ஒரு நம்மளை வச்சு வியாபாரம் பண்ணுற ஒரு முறையாக இருக்குது. அதனால் ஆரோக்கியம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க, உடல் இயக்கம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பிபிங்கிறாங்கல்ல, அதாவது மனசு வந்து சந்தோஷப்படும் போது ஒரு மாதிரி இருக்கும், கஷ்டப்படும் போது ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு உணர்வுலையும் வந்து இதய துடிப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு சிங்கம் புலியோ வந்துருச்சுன்னா இதய துடிப்பு அதிகமாகும், அட்ரினல் பம்ப் ஆகி குளுக்கோஸ் அதிகமாக வந்து ரத்தத்தில் கொட்டிடும். நம்ம ஒரு பதட்டமான சுச்சுவேஷன், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்துச்சுன்னா நம்ம மனசுக்கு தெரியும். அப்போ உடம்பு என்ன பண்ணுன்னா, உடம்பு வந்து நம்மளை விட ரொம்ப அறிவார்ந்த ஒரு கருவி. அது என்ன பண்ணுன்னா, இவன் ஏதோ கஷ்டத்தில் இருக்கான். அந்த காலத்தில் காடு மலையில் வாழும்போது மனுஷங்களுக்கு சிங்கம் புலி இந்த நடுவில் வாழும்போது ஏதாவது ஒரு உயிரினம் அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அவனுக்கு அட்ரினல், அது பதட்டமான சூழ்நிலையில் அட்ரினல் பம்ப் ஆகி குளுக்கோஸ் அதிகமாக வந்து ரத்தத்தில் கொட்டிடும். அப்போ அவனுக்கு ச சத்து அதிகமாக இருக்கும். அவன் வந்து அது ஓடணும், இல்லைனா அதோட எதிர்த்து போராடணும். அந்த மாதிரி ஒரு இயக்கத்தில் தான் உடல் இருந்துச்சு. இப்பயும் உடல் அது மாதிரி தான் இருக்குது. நம்ம நம்ம நாகரிக கலாச்சாரத்தில் சூழ்நிலை மாறினாலும் இப்போ வந்து வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோம், நிறுவனத்துலேயோ இல்லை வீட்லேயோ வந்து யார்கிட்டயோ சண்டை போட்டோம்னா உடல் அதே மாதிரி தான் இயங்குது. இவன் ஏதோ பதட்டத்தில் இருக்கான்னு சொல்லி அந்த குளுக்கோஸ் அட்ரினல் பம்ப் ஆகி குளுக்கோஸ் வந்து ரத்தத்தில் கொட்டிடுது. அப்போ ரத்தத்தில் அதிகப்படியான சர்க்கரை இருக்குது. நம்ம வந்து சண்டையும் போட முடியாது, விட்டுட்டு ஓடவும் முடியாது, குடும்பத்துலேயும் சரி தொழிலையும் சரி. இப்போ என்ன பண்ணுறது, அந்த சக்க அந்த சர்க்கரை வந்து ரத்தத்தில் தான் இருக்குது. அப்போ போய் செக் பண்ணால் ரத்தம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் நம்ம நம்ம மனசை வந்து எப்படி நல்லா ஒரு ஸ்திரத்தன்மையாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு பார்க்கணும். இல்லைனா வந்து அந்த குளுக்கோஸை வந்து வேறு ஏதாவது வழியில் செலவு பண்ணுறதுக்கு நம்ம பார்க்கணும். உணவு முறையை சீரமைக்கணும், அவ்வளோதாங்க. இது வந்து நம்மளை தொடர்ந்து ஏதோ ஒரு வியாதி இருக்குது நம்மளே செக் பண்ணிவிட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்றதுனால நம்மளை நம்மளே நோயாளியாக்கிட்டு நம்ம வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. சித்த மருத்துவம், சித்தம் அப்படின்னா உடல், அதாவது நம்ம சாப்பிட்ற முறை, அதுலேயே எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி விரதம் இருக்கிறது நல்லது தாங்க. ஒரு வியாதிக்கு இது சாப்பிட்ணும், இது சாப்பிட்ணும், இது சாப்பிட்ணும், இது சாப்பிட்ணும், சாப்பிட்றதுனாலேயே எல்லாத்தையுமே சரி பண்ண முடியாது. சாப்பிடாம இருக்கிறதுனாலையும் நிறைய இது நல்லாகுது. அதாவது நம்ம சாப்பிடாம இருக்கும்போது அந்த ஜீரண உறுப்பு ஃபுல்லாக, ஜீரண உறுப்பு முழுமையும் வந்து அது தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்குது. அதுக்கு ஓய்வு கிடைக்கிது, உடலும் ஓய்வாக இருக்குது. அது இல்லாமல் தோலுக்கு அடியில் இருக்கிற அந்த கொழுப்புகள், அதிகப்படியான கொழுப்பு, நம்ம சாப்பிட்ற சத்துக்கு போக மீதி சத்தெல்லாம் கொழுப்பாக சேகரமாக இருக்கும். அந்த கொழுப்புகள்லாம் குறையுங்க. இந்த வயிற்றுல, அடி வயிற்றுல இருக்கிற கொழுப்பு, கல்லீரல் கணையத்தில் இருக்கிற கொழுப்பு, தோலுக்கு அடியில் இருக்கிற கொழுப்பெல்லாம் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு டைமோ இல்லை மாதத்துக்கு ஒரு டைமோ இல்லை அதை ஏகாதசி அன்னைக்கு வந்து இயற்கையாகவே பசிக்காது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்.
அது நீங்கள் அனுபவித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அந்த மாதிரி ஏதோ ஒரு நாளில் ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் சும்மா சாமி நம்பிக்கைலாம் இல்லைனா கூட ரொம்ப பசி இல்லை அப்படின்ட்டு ஏதோ ஒரு ஒரு நேரம் ரெண்டு நேரம் சாப்பிடாம இருந்து பாருங்கள், ஒன்றும் ஆக போ ஆகாது. நம்ம உடம்பு சீராக தான் இருக்கும். அந்த கொழுப்புகள் குறையும், தேவையில்லாத கொழுப்புகள் குறையும், தேவையில்லாத செல்கள் வந்து அது தன்னைத்தானே வந்து அழிச்சிக்கும். இந்த கழிவு கழிவு செல் உடம்புல வந்து தேவையில்லாத செல்கள் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து இந்த விரதம் இருக்கிற நாள்களில் அழிச்சிக்கும். உடல் வந்து இளமையாக இருக்கும். அதிகமாக, அதாவது ஒரு வேளை சாப்பிட்றவன் யோகி, ரெண்டு வேளை சாப்பிட்றவன் போகி, மூணு வேளை சாப்பிட்றவன் ரோகிம்பாங்க. ரோகின்னா நோயாளி. நம்ம உடல் தேவைக்கு தாண்டி நம்ம இப்போ வேறு வேறு வேலைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம். அந்த காலத்துக்கு அந்த தகுந்த உடல் உழைப்பு இருந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு உடல் உழைப்பும் இல்லை. ஆனால் நம்ம சாப்பிட்ற அளவு குறைச்சிக்கல, சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றோம், விதவிதமாக சாப்பிட்றோம், ருசியாக சாப்பிட்றோம். அதுவே பல நோய்க்கு காரணம். சாப்பிட்றது தப்பு இல்லை, ஆனால் அது உடம்பு எந்த அளவுக்கு எடுத்துக்குது, எந்த அளவுக்கு ஜீரணம் பண்ணுது, அது தேவையா இல்லையா, அது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்து சாப்பிட்ணும். எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நான் உங்கள் அருண்குமரன். நன்றி. நல்லா ஒரு உடல் மனம் ஆரோக்கியமாக நம்மளும் வச்சுக்கிட்டு எல்லா வகையிலையும் ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கும். எல்லாருக்குமே இது கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி. நான் உங்கள் அருண்குமரன்.